புராணங்கள் மொத்தம் பதினெட்டு. விஷ்ணு புராணம், நாரடிய புராணம், பத்ம புராணம், கருட புராணம், வராக புராணம், வாமன புராணம், மச்சய புராணம், மார்க்கண்டேய புராணம், கூர்ம புராணம், சிவ புராணம், லிங்க புராணம், அக்னி புராணம், கந்த புராணம், பாகவத புராணம், பவிஷ்ய புராணம், பிரம்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்ம வைவார்த்த புராணம். நமக்கெல்லாம் ஸ்கூல்ல மிஸ் ஹோம்ஒர்க் கொடுத்தா அதை நம்ம செஞ்சுட்டு அடுத்த நாள் கொண்டு வந்து அந்த டீச்சர் கையில கொடுப்போம். அதை அவங்க நமக்கு திருத்தி திருப்பி தருவாங்க. அதே மாதிரிதான் கச்சியப்ப சிவாச்சாரியாரும் ஒரு ஒரு நாளும் பாடல்களை எழுதி அதை முருகப்பெருமானுடைய சன்னிதானத்துல வச்சுட்டு அவர் வீட்டுக்கு தூங்க போயிருவார். முருகப்பெருமானே நேர்ல வந்து அந்த பாடல்கள்ல இருக்கக்கூடிய தப்பு எல்லாத்தையும் திருத்தி வைப்பாரு. அப்படி உருவானதுதான் இந்த கந்த புராணம். மாப்பிள்ளை வீட்டாளுங்க பொண்ணு தேடி அலையிற அந்த காலத்துல பொண்ணு வீட்டாளுங்களே வழியக்கா வரும்போது யாரா வேணான்னு சொல்லுவாங்களா? அதனால முருகப்பெருமான் உடனே சரின்னு சொல்லிட்டார். அடுத்த நாளே முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இதத்தான் நம்ம கந்தசஷ்டி விழாவா நம்ம கொண்டாடுறோம். இந்திரன் செல்வமடி இனிய பவளமே நீயடி, இந்திரன் செல்வமடி இனிய பவளமே நீயடி, சொந்த மனைவியடி முருகன் சொகுசு தெய்வ ஆனையடி, முருகன் சொகுசு தெய்வ ஆனையடி. தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் குரல் சூடி உமையாள் மெய்யம்மை. இன்னைக்கு நான் அறுபடை வீடுகளை பத்தி தான் பேச போறேன். இந்த அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்துல தான் தெய்வானை திருக்கல்யாணம் நடந்துச்சு. இப்போ இந்த தெய்வானை திருக்கல்யாணத்தை பாக்குறதுக்காக சோழ நாட்டு மக்கள் எல்லாரும் கிளம்பி போறாங்க. அந்த கூட்டத்துல கூன், குருடு, செவிடு, உடம்பு சரியில்லாதவங்க இப்படி கொஞ்சம் பேர் அந்த கூட்டத்துல இருக்காங்க. இது ஈசனோட மகன் கல்யாணம் இல்லையா? அதனால அந்த கல்யாணத்தை பாக்குறவங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஈசனே நேர்ல காட்சி கொடுத்து எல்லாருக்கும் அருள் புரிஞ்சாராம். அதனால அந்த மக்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தெய்வானை கல்யாணத்தை பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தாங்களாம். தெய்வானை கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கே இவ்வளவு நல்லது நடக்குதுன்னா இந்த தெய்வானை திருக்கல்யாணத்தை முழுசா கேட்க போற நமக்கு எவ்வளவு நல்லது நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த தெய்வானை திருக்கல்யாணம் உங்களுக்காக. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதங்கள் மொத்தம் நான்கு. ரிக், யஜூர், சாமம், அதர்வன. இப்படிப்பட்ட இந்த நான்கு வேதங்களையும் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறதை காட்டிலும் எது சிறந்தது? கடவுளை நம்ம மனசுல ஒருமுகமா நினைச்சு உள்ள முருகி நமச்சிவாயவே அப்படின்னு சொல்றதுதான் சிறந்தது. புராணங்கள் மொத்தம் பதினெட்டு. விஷ்ணு புராணம், நாரடிய புராணம், பத்ம புராணம், கருட புராணம், வராக புராணம், வாமன புராணம், மச்சய புராணம், மார்க்கண்டேய புராணம், கூர்ம புராணம், சிவ புராணம், லிங்க புராணம், அக்னி புராணம், கந்த புராணம், பாகவத புராணம், பவிஷ்ய புராணம், பிரம்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்ம வைவார்த்த புராணம். இப்படிப்பட்ட இந்த பதினெட்டு புராணங்கள்லையும் ரொம்ப பெரியது அப்படின்னா இது இந்த கந்த புராணம் தான். இந்த கந்த புராணத்துடைய முதல் பாடல், முதல் வரி திகட சக்கர செம்முகம் மைந்துளான். இந்த வரியை எடுத்து கொடுத்தது முருகப்பெருமான், அதை தொடர்ந்து எழுதியது கச்சியப்ப சிவாச்சாரியார். நமக்கெல்லாம் ஸ்கூல்ல மிஸ் ஹோம்ஒர்க் கொடுத்தா அதை நம்ம செஞ்சுட்டு அடுத்த நாள் கொண்டு வந்து அந்த டீச்சர் கையில கொடுப்போம். அதை அவங்க நமக்கு திருத்தி திருப்பி தருவாங்க. அதே மாதிரிதான் கச்சியப்ப சிவாச்சாரியாரும் ஒரு ஒரு நாளும் பாடல்களை எழுதி அதை முருகப்பெருமானுடைய சன்னிதானத்துல வச்சுட்டு அவர் வீட்டுக்கு தூங்க போயிருவார். முருகப்பெருமானே நேர்ல வந்து அந்த பாடல்கள்ல இருக்கக்கூடிய தப்பு எல்லாத்தையும் திருத்தி வைப்பாரு. அப்படி உருவானதுதான் இந்த கந்த புராணம். இந்த கந்த புராணத்துடைய முதல் பாடல் திகட சக்கர செம்முகம் மைந்துரான் சகட சக்கர தாமரை நாய நகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம். இப்ப நம்ம இந்த தெய்வானை திருக்கல்யாணத்தை பார்க்கலாம். கந்த புராணத்தை சமஸ்கிருதத்துல எழுதியவர் வியாசர். அதே கந்த புராணத்தை தமிழ் எழுதியது கச்சியப்ப சிவாச்சாரியார். தேவலோகத்துல முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் தலைவன் இந்திரன். இந்திரனுடைய அழகு பெத்த மகள் தான் தெய்வானை. அந்த தெய்வானை இருக்காளே, அவ அழகு அழகு அழகு, அவ்வளவு ஒரு அழகு. இந்திரன் செல்வமடி இனிய பவளமே நீயடி, இந்திரன் செல்வமடி இனிய பவளமே நீயடி, சொந்த மனைவியடி முருகன் சொகுசு தெய்வ ஆனையடி, முருகன் சொகுசு தெய்வ ஆனையடி. எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு திருப்பாவையில சொல்லியிருக்காங்க. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பைய துயர்ந்த பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியும் செய்யாதன செய்யும் தீக்குறளே சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் என்பாவாய். இதோடைய அர்த்தம் என்ன? விரதமா இருக்கும் போது நெய் சேர்க்க கூடாது, பால் சேர்க்க கூடாது, வெள்ளனாவே எஞ்சி குளிச்சிடணும், பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லக்கூடாது, முக்கியமா அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லவே கூடாது. ஆனா தெய்வானை இப்படி எந்த விரதங்களும் இருக்காமையே அவளுக்கு ஒரு நல்ல புருஷனா கிடைச்சிட்டார். அவருதான் முருகப்பெருமான். முருகன் சூரனை சம்ஹாரம் செஞ்சு சேவலும் மயிலுமா ஆக்கிட்டார். அதனால இந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால அவருடைய மகளான தெய்வானையே முருகப்பெருமானுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கிறார்.
மாப்பிள்ளை வீட்டாளுங்க பொண்ணு தேடி அலையிற அந்த காலத்துல பொண்ணு வீட்டாளுங்களே வழியக்க வரும்போது யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? அந்த காலத்துல எல்லாம் மாப்பிள்ளை வீட்டாளுங்க பொண்ணு வீட்டாளுங்க கிட்ட மொறை சிட்டை அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க. மொறை சிட்டைனா லிஸ்ட்னு அர்த்தம். அந்த லிஸ்ட்ல என்னென்னலாம் கேட்டிருப்பாங்க தெரியுமா? அஞ்சு லட்சமும் தாங்க, வைராட்டிகையும் தாங்க, கண்டசரம் பூச்சரம் மங்கள சரமும் தாங்க, அடுக்கு சட்டிக்கு தோதா அண்டா குண்டா தாங்க, முறுக்கு வடை எனக்கு மூவாயிரம் வேணும், மணகலமா உருண்டா சட்டி நிறையா வேணும், பொண்ணு கருப்பானாலும் பல்லு எடுப்பானாலும் தார பணம் வெள்ள வத்தல் ஊறுகாயும் கொல்ல அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டாளுங்க தாங்க தாங்க தாங்கன்னு கேட்ட காலம் இன்னைக்கு மலை ஏறி போச்சு. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டாளுங்க பொண்ணு தேடி அலையிறாங்க, பொண்ணு கிடைக்காம தவிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? ரெண்டு வீட்டாளுங்களுமே விட்டு கொடுத்து போகணும். ஜாதகத்தை தூக்கிட்டு அலையறத நிறுத்துங்க, மனப்பொருத்தம் பார்த்து கல்யாணத்தை பண்ணுங்க. அதுவும் நம்ம பொண்ணு வீட்டாளுங்க போடுற கண்டிஷன்ஸ் இருக்கே, அப்பப்பா. மாப்பிள்ளை படிச்சிருக்கணுமா, மாப்பிள்ளை நல்லா அழகா இருக்கணுமா, ஹேண்ட்ஸமா இருக்கணுமா, ஸ்மார்ட்டா இருக்கணுமா, சிகப்பா இருக்கணுமா, உயரமா இருக்கணுமா, வெளிநாட்டுல வேலை பார்க்கணுமா, மாசத்துக்கு ரெண்டு லட்சமா சம்பாதிக்கணுமா, கிரெடிட் கார்டு வேணுமா, டெபிட் கார்டு வேணுமா, சொந்தமா வீடு வேணுமா, சொந்தமா கார் வேணுமா, சனிக்கிழமையானா ஷாப்பிங் போகணுமா, ஞாயிற்றுக்கிழமையானா சினிமா போகணுமா, மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒரே பையனா இருக்கணுமா, நல்லா சமைக்க தெரிஞ்சிருக்கணுமா, கல்யாணம் முடிஞ்ச உடனே தனி குடித்தனம் வச்சிடணுமா. இப்படிலாம் நம்ம ஆயாவும் அப்பத்தாவும் கண்டிஷன்ஸ் போட்டிருந்தா நம்ம ஐயாவுக்கெல்லாம் கல்யாணமே நடந்திருக்காது. அதனால கண்டிஷன்ஸ் போடுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா சீக்கிரமாவே கல்யாணம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாப்பிள்ளை வீட்டாளுங்க பொண்ணு தேடி அலையிற அந்த காலத்துல பொண்ணு வீட்டாளுங்களே வழியக்க வரும்போது யாரா வேணான்னு சொல்லுவாங்களா? அதனால முருகப்பெருமான் உடனே சரின்னு சொல்லிட்டார். அடுத்த நாளே முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இதத்தான் நம்ம கந்தசஷ்டி விழாவா நம்ம கொண்டாடுறோம். வெற்றி வடி வேல நடி விடு தரும் சீல நடி, வெற்றி வடி வேல நடி விடு தரும் சீல நடி, கற்றறிந்த பால நடி முருகன் தண்டாயுத பாணியடி, முருகன் தண்டாயுத பாணியடி. முருகன் ஞானப்பழத்துக்காக அவங்க ஆத்தா அப்பச்சியோட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளில வந்துட்டார். உடனே அவங்க ஆத்தா பார்வதி வந்து, என் தங்கம் என் செல்லம், நீ இப்படி கோச்சுக்கலாமா, நீயே ஒரு ஞானப்பழம் தான், உனக்கு எதுக்குப்பா இன்னொரு பழம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு வந்தாங்களாம். அதுல இருந்தா இந்த பழனி அப்படிங்கிற பேர் வந்துச்சு. ஒரு பழத்திற்காசைப்பட்டு ஊரெல்லாம் சுற்றி வந்து, ஒரு பழத்திற்காசைப்பட்டு ஊரெல்லாம் சுற்றி வந்து, தனி பழமான வண்டி முருகன் தண்டாயுத பாணியடி, முருகன் தண்டாயுத பாணியடி.
முருகனுடைய ஆத்தா பார்வதி, முருகனுடைய அப்பச்சி சிவன், சிவனுடைய ஃப்ரெண்டு குபேரன், முருகனுடைய அம்மா விஷ்ணு, முருகனுடைய அம்மா மண்டி லக்ஷ்மி, முருகனுக்கு பொண்ணு கொடுத்தது இந்திரன். இப்படி முருகனுடைய சொந்தக்காரங்க எல்லாரும் பணக்காரங்களா இருக்காங்க. ஆனா முருகன் மட்டும் ஆண்டியா மலையில போய் நிக்கிறார். இருந்தாலும் அந்த முருகனை கும்பிடுற நம்ம எல்லாருக்கும் பதினாறு செல்வங்களையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முருகன் அவங்க அம்மா மாதிரி இல்லாம அவங்க அப்பா மாதிரி சிவ அம்சம் பொருந்தியவர். வேலை வணங்குவதே வேலை அப்படின்னு இருக்கவங்களுக்கு நல்லதே நடக்கும். முத்தும் பவளமும் மரகத பச்சையும் நீலமும் சிகப்பும் கோமேதகமும் மின்னிடும் வைரமும் வைடூரியமும் நவரத்தினத்தில் மின்னிடும் ஹாரமும் பல பல பலவென ஜொலிக்கும் அட்டிகையும் கல கல கலவென குலுங்கிடும் வளையலும் நவமணி மாலையும் பொன்மணி நகையும் உந்தன் புன்னகைக்கு ஈடாமோ முருகா பரங்குன்றம் திருக்குமரா. இதுவரைக்கும் நம்ம தெய்வானை திருக்கல்யாணத்தை பத்தின பல மகிழ்ச்சியான விஷயங்களை நம்ம இப்ப சிந்திச்சோம். இது மாதிரி இன்னும் பல தெய்வீக சிந்தனைகளோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.